இது ஒரு கோடி தீபம் ஏற்றும் மண்டபம். இங்கே தீபங்கள் தனியாக வைத்துள்ளார்கள். எல்லாம் ஒரே கல்லினால் ஆன தூண்கள். தீபத்தை தனியாக ஏற்ற வேண்டும் என்பதற்காக. இதுதான் அம்பிகை. இதுவும் இந்த இதிலெல்லாம் பூ வேலைப்பாடுகள் தான் நடந்துள்ளது. இதில் ஒன்றும் சிற்ப வேலைப்பாடுகள் தெரியவில்லை. ஆனால் பூ வேலைப்பாடுகள் செய்துள்ளார்கள். இதிலும் பூ வேலைப்பாடுகள் தான் இருக்கிறது. தீபம் ஏற்றும் மண்டபம். இதை பெயர் மாற்றி விட்டார்கள். பல கோயில்களில் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கும், நூறுகால் மண்டபம் இருக்கும், இரட்டைப்படையில் தான் இருக்கும். இது ஒரு மண்டபம். முக மண்டபம், அர்த்த மண்டபம் என்று பல பெயர்கள் சொல்வார்கள்.
நூற்றுக்கால் நூற்றுக்கால் மண்டபம்.
ம், நூற்றுக்கால் மண்டபமா? 100 காலா அது?
ஆமாம்.
ஆமாம், 100 கால் மண்டபம். உங்கள் பேர் என்னம்மா?
ஜெயந்தி.
ஜெயந்தியா? 100 கால் மண்டபமா? ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
நான் எண்ணலை, எத்தனைன்னு எண்ணலை, ஆனால் நீங்கள் சொல்கிறத வச்சு நான் எடுத்துக்கிறேன்.
ஆ. ஆ.
100 கால் மண்டபம்.
ஐயாவுக்கு எந்த ஊர்?
நான் வந்து கும்பகோணம் தான்.
ஆ ஆ.
என் கோயிலுக்கு அப்பப்போ எப்போவாவது தான் வர்றது வழக்கம்.
சரிங்க ஐயா.
ஆமாம். 100 கால் மண்டபம், நாகநாத சுவாமி திருக்கோயில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. 1000 வருடங்கள் பழமையானது. சோழர்கள் என்றாலே 1000 வருடங்கள் பழமையானது. நாகநாத சுவாமி திருக்கோயில், திருநாகேஸ்வரம்.